திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரம் திருவாசகமும் இவை தரச் செய்த நால்வர் போற்றாடியும்
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நால்வர் திருவடிகளை வணங்கி ஒன்பதாம் திருமுறை நம்ம கருவூர்த்தேவர் அருளி செய்தது புவன நாயகனே பாடல் பதினொன்று.
கரூர் தேவர்
புவன நாயகனே
பதினேழாம் பதிகம்
திருவிசைப்பா பண் பஞ்சமம். பத்து பாடல்களை கொடுத்துருக்காரு.
அஞ்சு
நம்ம ஐந்து பாடல்களை பாடுவோம். எங்களுக்கு தேவாரம் திருவாசகமே தெரியாது.
திருமுக
இப்போ திருப்புகழ் நிறைய பாடியிருக்கேன். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது என்னுடைய வீடியோஸை தொட்டிங்கன்னா மொத்தம் வரும். ஒவ்வொரு முறையும் கேளுங்க, கேட்டு இன்புறுங்க. திருச்சிற்றம்பலம். நீங்கள் இதை கேட்குறது நேரமெல்லாம் புண்ணிய லிஸ்ட்டில் போகும்.
திருச்சிற்றம்பலம்.
சாதாரணமான விஷயம் இல்லை. இந்த இதில் செலவிடுற ஒவ்வொரு நிமிஷமும் உங்களுடைய கணக்கை சித்திரகுப்தன் எடுத்து பார்த்தாருன்னா இந்த இந்த காலகட்டத்திலேருந்து சிவன் நினப்பில் இருந்தாங்க, இவங்களை தூக்கி அந்த புண்ணிய லிஸ்ட்டில் போடுங்க அப்படின்வாங்க. நீங்கள் எவ்வளவோ பார்க்குறீங்க, ஆனால் இந்த தேவாரம் திருவாசகம் இந்த மாதிரியான இந்த சேனல் கண்ணில் பட்டுதுன்னா மிஸ் பண்ணிட்டு போகாதீங்க. கேட்டு பயனடைங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இது தேவாரம் திருவாசகம் திருப்புகழ் அப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா என்னை மாதிரி தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் இதை பார்த்து பயனடைய லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய அன்பை ஆதரவையும் அள்ளி கொடுங்க. எனக்கு வேறு என்ன நீங்கள் கொடுக்க போகிறீங்க?
கமெண்ட் பண்ணுங்க எல்லாருக்கும்.
உங்கள் வீட்டில் வந்தால் ஒரு காப்பி டீ குடிப்பீங்க. அதுக்கு பதில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
லைக்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஒன்பதாம் திருமுறை கருவூர்த்தேவர் பதினொன்று புவன நாயகனே அப்படின்னு பண் பஞ்சமத்தில் திருவிசைப்பா பாடியிருக்காரு.
அருளிய
இப்போ நம்ம இதை பாடுவோம். புவன நாயகனே அக உயிர் காமுதே பூரண ஆரணம் பொழியும் பவளமாய் மணியே பணி செய்வார்க்கு இறங்கும் பசுபதி பன்னக ஆபரணா அவனி ஞாயிறு போன்று அருள் புரிந்தடியேன் அகத்திலும் முகத்தலை மூதூர் தவளமாமணி பூம் கோயிலும் அமர்ந்தாய் தனியனேன் தனிமை நீங்குதற்கே.
வாசுபதி பன்னக
தனியனேன் தனிமை நீங்குதற்கே. எவ்வளோ அருமையான பாடல் பார்த்தீங்களா? புவனத்துக்கெல்லாம், இந்த புவனம்னா உலகம், புவனத்துக்கெல்லாம் நாயகன் புவன நாயகனே அக உயிர்க்கும், இந்த அகத்தில் இருக்கிற உயிர்க்கும் அமுது நீதான், அமுதம் நீதான்.
நாயகன் உயிர்க்கு அமுதே அமுதே
தேவர்கள் தானே அமுதம் வருந்துவாங்க, அந்த மாதிரி சொல்கிற அக உயிர்க்கு அமுதே பூரணா ஆரணம் பொழியும் பவளமாய் மணியே பணி செய்வார்க்கு இறங்கும் பசுபதி பன்னகா ஆபரணா அவனி ஞாயிறு போன்று அருள் புரிந்த அடியேன்.
அமுதே இறங்கும் பசுபதி பன்னக
நீங்கள் விட்டா விடுங்க, கேட்டா கேளுங்க.
புரிந்தடியேன்.
என் கணவர் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருந்தார். தச்ச வேலையை செய்துக்கிட்டு இருந்தார். தச்ச வேலையை செய்துக்கிட்டு கஷ்டப்படுறாரு, அவரால் முடியல. அவங்க அப்பாவே இவன் லீனாக இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு பிகாம் படிக்க வச்சார். பிகாம் படிக்க வச்சு வேலை கிடைக்கல. வேலை கிடைக்காம எங்கள் தொழிலையே செய்துக்கிட்டு இருந்தோம். அப்போ என் கணவருக்கும் நம்ம நம்ம ரெண்டும் பொண்ணாக பெற்றுட்டோம், அவர் ஒண்டியாக வேலை செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூடவே நான் ஆணுக்கு ஆணாக கூட இருந்து பாடுபடுவேன். அப்போ என்ன பண்ணேன், கோவிலுக்கு போக ஆரம்பித்தேன். கல்யாணம் ஆகி வந்த உடனே கோயிலுக்கு போக ஆரம்பித்தேன். இவருக்கு அது சரியில்லை இது சரியில்லைன்னு நவ கோள்களும் வேறு வேறு விதமாக வேலை செய்கிறாங்க, உன் ஜாதகத்தை எடுத்துமே கடாசுடான்ட்டாங்க.
யார் ஜோசியம் எழுதினவர் எழுதினவர்
ஜோசியரே இறைவனுக்கு அப்புறம் வேறு என்ன இருக்குது, அவனாண்ட போய் அழுது என் புருஷனுக்கு நான் கவர்மெண்ட் உத்தியோகம் வாங்குறேன்னா இல்லையா பாரு அப்படின்னு சொல்லிட்டு விடாது அங்கே போனால் அந்த கோயில் ஐயர் என்னை மூஞ்ச சிடு சிடுன்னுவார். என்னடா இது நம்ம குறைய தீக்கிறதுக்கு எங்கே வரோம், இந்த ஐயர் இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் என்ன பண்ணேன், நைஸாக கொஞ்சம் கொஞ்சமாக தொண்டு செய்ய ஆரம்பித்தேன்.
அப்புறமா தொண்டு செய்ய
அதாவது தொண்டு செய்கிறதுன்னு எனக்கு தெரியாது அப்போல்லாம். திருநாவுக்கரசர் இந்த மாதிரி தொண்டு செய்தாருன்னெலாம் எனக்கு தெரியாது. அப்போல்லாம் தேவாரம் திருவாசகம் எனக்கு தெரியாத காலம். அப்புறம் என்ன பண்ணேன், போவேன், கோயில் இப்படி அசிங்கமாக இருக்குதே பெருக்கி. ஏன்னா எனக்கு சின்ன வயசுலேருந்து கோயில் பெருக்கி பழக்கம். எங்கள் அப்பா ஒரு பிள்ளையார் கோயில் பராமரித்து அந்த பிள்ளையார் கோயிலை இன்றைக்கி பெரிய அளவில் ஆக்கிட்டாங்க. அந்த கோவிலுக்கு எங்கள் அப்பா பெருக்கி விளக்கு போடுவார். எங்கள் கடை எதிர்க்க இருக்கும். எங்கள் அப்பா தினம் பெருக்கி சுத்தம் பண்ணி கழுவி பிள்ளையாருக்கு தண்ணி ஊற்றி எல்லாம் பண்ணுவார். எங்கள் அப்பா செய்ய முடியாத நேரத்தில் தாலி வேலை செய்து இருந்தாருன்னா எழுந்து போக முடியாது. அப்போ போய் பிள்ளையாருக்கு தண்ணி ஊற்றுமான்னு சாவி கொடுப்பார். அந்த பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு நான் தண்ணி ஊற்றி நான் பெருக்கி சுத்தம் பண்ணி நான் விளக்கேற்றுவேன். அந்த பிள்ளையார் கோயிலாண்டியே படுத்திருப்பேன்.
அது பழக்கம், அந்த பழக்கம்.
அந்த மாதிரி நம்ம எதாவது கோயிலுக்கு தொண்டு செய்து பழக்கமாச்சு. இங்கே கோயிலில் குப்பையாகுதுன்னு அதெல்லாம் பெருக்குவேன், விளக்குவேன், சுவாமி துணியெல்லாம் இருந்தால் துவைச்சி கொடுப்பேன், பஞ்சாமிர்தம் நறுக்கி கொடுப்பேன். இப்படியெல்லாம் செய்ய ஆரம்பித்த உடனே அந்த ஐயர் மாமா மாமான்னு தான் கூப்பிடுவேன்.
அப்புறம்
அந்த ஐயர் ரொம்ப பழக்கமாயிட்டார். நான் இல்லாமல் எந்த பூஜையும் பண்ண மாட்டார். வாமா இதெல்லாம் பண்ணி கொடுமா அப்படின்வார். அந்த மாதிரி தொண்டு செய்ய ஆரம்பித்து தொண்டு செய்துக்கிட்டே வந்தேன். ரெண்டாயிரத்தி மூணில் என் புருஷனுக்கு வேலை கிடச்சிடுது.
வியாபாரம் போட
ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் போய் நாங்கள் கடை திறந்தோம். தச்சு வேலை கடை திறந்தோம். கடை திறந்து சும்மா நான் முக்காலி அப்படி இப்படி வியாபாரம் பண்ணிக்கின்னு இருந்தோம்.
ஸ்டூலு
வீட்டுங்களில் கடைங்களில் வேலை வந்ததுன்னா போய் செய்வார். மற்ற நேரம் கடையில் செய்து போடுற பொருளெல்லாம் விற்போம்.
ஸ்டூலு
அப்படியே இருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் அந்த கடையும் வீடு விற்றுட்டாங்க. கடையை மூடின்னு வந்துட்டோம். இனிமேல் என்ன செய்ய போகிறோன்னு அண்ணாமலையான நினச்சி அழுதேன்.
ஊருக்கு வீடு திருவண்ணாமலை அண்ணாமலை கூப்பிட்டு
ரெண்டாயிரத்தி மூணில் என் புருஷனுக்கு வேலை கிடச்சிது, கவர்மெண்ட் உத்தியோகம் கிடச்சிது.
அங்கே வேலைக்கு போயிட்டோம் திருவண்ணாமலை.
போயிட்டார், வேலைக்கு போயிட்டார். அந்த மாதிரி வேலை கிடச்சி பதிமூணு வருஷம் நல்ல முறையில் பணியாற்றிட்டு வந்தார். என்ன ஒன்று, எங்களுக்கு இன்னும் பென்ஷன் கிடைக்கல. அதையும் எங்கள் அப்பன் படி இழப்பார். அந்த மாதிரி நம்ம இறைவனை நினச்சி தொண்டு செய்தால் நம்மளுக்கு தலை மேலே நம்மளுக்கு புண்ணிய மூட்டை வந்து நிற்கிது பாருங்க. பணி செய்வார்க்கு இறங்கும் பசுபதி பன்னகா ஆபரணா அப்படின்றார் பாருங்க.
எல்லாருக்கும் இரண்டும் பசுபதி அவர்கள்
நாம் செய்யறதெல்லாம் அப்படியே நம்மளுக்கு நம்ம இப்போ சொல்லுவாங்க, ஒரு ரூபா கொடுத்தா நம்ம மற்றவங்களுக்கு போய் மனுஷாளுங்களுக்கு செய்யறதை விட இறைவனுக்காக நம்ம இறங்கி வேலை செஞ்ச உடனே நம்மளுக்கு நிழற்கூட மாதிரி எனக்கு கொடுத்துட்டார் பாருங்க.
மணி
என்னை நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்படி நம்ம இந்த தொண்டுன்னு எனக்கு தெரியாது. நான் தொண்டு செய்ததனுடைய பலனை பரிபூர்ணமாக அனுபவிச்சேன்.
தெரியாது.
முப்பது வருஷம் எங்கள் அப்பனுக்கு தொண்டு செய்தேன் நான். அதுக்கப்புறம் நான் வண்டியில் வண்டி ஓட்ட சொல்ல இடறி விழுந்து எனக்கு முதுகில் லைட்டாக எலும்பில் கிராக் விட்டுடுச்சு. என்னால் குனிஞ்சு நிமிர்ந்து தொண்டு செய்யக்கூடாதுன்னுட்டாங்க. அதுக்கப்புறம் தொண்டு செய்யக்கூடாதுன்னு யாரும் சொல்லலை, என்னால் குனிஞ்சு நிமிர முடியல. ஆகையினால நின்னபடியாக வேலையெல்லாம் செய்துக்கிட்டு இருந்தேன்.
செய்யக்கூடாதுன்னு
அதுக்கு நந்தியாண்ட இரநூறு தேங்காய்னாலும் அசராமல் உடைப்பேன் நான். அப்படி இருந்தேன்னா என்னால் ஒன்றும் செய்ய முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்னடா நம்மளை எங்கள் அப்பா இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வேறு வேறு வேலைங்க மாற்றி செய்தேன்.
பிரதோஷம் பிரதோஷத்துக்கு
சரி, இந்த பச்சரிசி மாவு அரைச்சிக்கின்னு போய் அது கூட குனிஞ்சு கோலம் போட முடியாது, இருந்தாலும் செய்துக்கிட்டு வந்தேன். இந்த காசி தலமெல்லாம் போகலைன்னு பாருங்க.
போயிட்டு வந்தோம்.
தொண்டு செய்ய செய்ய எங்கள் அப்பா எனக்கு நல்ல திருவருளை பாலிச்சார். காசி, ராமேஸ்வரம் ஒரு இடம் இல்லை, எல்லா தலங்களுக்கும் என் கணவர் ரிட்டையர் ஆன உடனே ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரையும் நாங்கள் எல்லா தலமும் சுற்றிட்டு வந்தோம்.
காசிக்கு போயிட்டு வந்தோம். காசிக்கு
கொரோனா வந்த பிறகு விட்டுட்டோம். இப்போ இதோ இப்போ ரெண்டு வாட்டியாக நான் போயிட்டு வந்துட்டோம். லோக்கலில், அதாவது தெற்கு சைடெல்லாம் போய் சுற்றிட்டு வந்தோம். அந்த மாதிரி அந்த நல்ல ஊர் சுற்றுப்பயணத்தையும் கோயில் தலம் தலமாக போய் சேவிக்கிற புண்ணியத்தையும் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் இப்போ எங்கள் கணவருக்கு பென்ஷன் இல்லைன்ற ஒரு குறையை தவிர எனக்கு எந்த குறையும் இல்லை. அதை அழகாக சொல்லியிருக்கார் பாருங்க. நான் ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து தான் தேவாரம் திருவாசகம் பாடணும் அப்படின்ற ஒரு முனைப்பு வந்தது. ஏன்னா எங்கள் அப்பா கிட்ட இட்டும் போய் எங்கள் அம்மா விட்டுட்டாங்க. அப்போ தேவாரம் திருவாசகம் பாடினா இன்னும் இவரை வசப்படுத்தி இப்படி கேட்டதெல்லாம் கொடுக்குறாரு. என் சொத்தை பிரித்து ப பங்கு பாகத்தை சிந்தாமல் வாங்கி கொடுத்தாரு. எனக்கு வீடை வாங்கி கொடுத்தாரு. என் புருஷனுக்கு வேலை வாங்கி கொடுத்தாரு. என் ரெண்டு பொண்ணுங்களுக்கும் நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுத்தாரு. அவங்களுக்கு நல்ல அருமையான கண்ணுக்கு அழகான பிள்ளைங்களை எல்லாம் எங்கள் அப்பன் போட்ட பிச்சை அது என்னன்னைக்கும் நிலச்சிருக்கணும். இப்போ என் கணவருக்கு பென்ஷன் இல்லைன்ற ஒரே குறை. ஏன்னா நாங்கள் அடுத்தவங்க கிட்ட போய் ஒரு வேளை சோறு போடுன்னு நிற்கக்கூடாது. அது எங்கள் அப்பந்தான் எங்களுக்கு செய்யணுன்றதை நான் விரும்பி நிற்கிறேன். ஆகையினால விடாது நம்மளை காக்கக்கூடியவன். பணி செய்வார்க்கு இறங்கும் பசுபதி பன்னகா ஆபரணா அவனி ஞாயிறு போன்று அருள் அருள் புரிந்த அடியேன் அகத்திலும் முகத்தலை மூதூர் தவளமா மணிப்புங் கோயிலும் அமர்ந்தாய் தனியனேன் தனிமை நீங்குதற்கே. இந்த வரியில வந்த மாதிரி எங்களுடைய துன்பத்தை எல்லாம் தீர்த்தவர். எல்லார் எதிர்க்கும் எங்கள் வீட்டுக்கார பழிச்சு யாரெல்லாம் அசிங்கப்படுத்தி பேசுனாங்களோ அவங்க எதிரில் என் புருஷன் கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருந்தார், அவங்க எதிரில் என் கணவர் கவர்மெண்ட் உத்தியோகம் சம்பளம் வாங்கினாருன்றது என்னை தலை நிமிர்ந்து வாழ வச்ச எங்கள் அப்பன். நான் கூனி குறுகி ரொம்ப கஷ்டப்பட்டேன். எங் எங்கள் அப்பன் எனக்கு அப்படியெல்லாம் எனக்கு பக்க பலமாக வந்து தாய் மாமனாக வந்து வழக்குரைச்சவனாச்சே, என் சொத்தை பிரித்து வாங்கி கொடுன்னு சிந்தாமல் சிதறாமல் வாங்கி கொடுத்தாரு. அப்படியெல்லாம் எங்களுக்கு யாரும் கிடையாது. எங்கள் அம்மா வீட்லேயும் எனக்கு பக்கபலம் கிடையாது, எங்கள் மாமியார் வீட்லேயும் எனக்கு பக்கபலம் கிடையாது. எங்கள் அண்ணாமலையான் தான் எனக்கு. எனக்கு எதுக்கு எடுத்தாலும் என் அண்ணாமலையான் தான் எனக்கு. அண்ணாமலை நாங்கள் ராத்திரி உக்காந்துக்கின்னு அண்ணாமலையாங்கிட்ட ஃபோன் பேசுவோம். அப்போல்லாம் ஃபோன் கிடையாது. அந்த மாதிரி பேசுவேன். நைட்டு எல்லாம் உக்காந்துப்போம். படுக்க போகிற நேரத்துக்கு கும்பலாக உட்காந்து சாமி கும்பிட்டுட்டு தான் நாங்கள் படுப்போம். அப்போ நான் என் பிள்ளைங்கிட்ட சொல்லுவேன், நம்மளுக்கு என்னென்ன வேணும் என்னென்ன கேட்கணுன்றதெல்லாம் கேளுங்க. நைட்டு எல்லாம் கும்பலாக உக்காந்துக்கின்னு சாமி கும்பிடும்போது நீ நீ கேளுமா, உனக்கு என்ன வேணும்னு அந்த அண்ணாமலையார்கிட்ட கேளு, இறை சிவபெருமான்கிட்ட கேளு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அப்படி ஒரு பக்தியை உண்டு பண்ணி வச்சுருந்தேன். ஏன்னா இன்றைக்கும் அவங்க ரெண்டு பேரும் எதுவாக இருந்தாலும் அப்படி முருகப்பெருமான்கிட்டையும் சிவபெருமான்கிட்டையும் அப்படி சண்டை போட்டு கேட்பாங்க. நான் சண்டை போடுவேன், தானாக தனியே நின்றுன்னு பேசி நிற்பேன். என்னம்மா நான் எங்கள் அப்பாட்ட சண்டை போட்டுங்கிறேன் அப்படின்னுவேன். கோவிலுக்கு போனேன்னா எங்கள் அப்பாட்ட சண்டை போடுற வேலை தான் எனக்கு. அந்த மாதிரி நம்மளுக்கு உரிமை இருக்குது. நம்ம நம்மளை படைச்சவங்கிட்ட கேட்கறதுக்கு நம்மளுக்கு உரிமை இருக்குது. வேறு யார்கிட்ட போய் கேட்க முடியும்? வேறு யார்கிட்ட போய் கேட்டாலும் இலக்காரமாக பேசுவாங்க. படைச்சவங்கிட்ட கேட்கறத நம்ம பயப்படவே கூடாது. நம்மளுக்கு அந்த குடு, எனக்கு குடு, எனக்கு இல்லை, நான் நான் என்னை இப்படி பிச்சைக்காரியாக இருக்கணும்னு தான் நீ எழுதியிருக்கிற. உன்னை நான் வணங்குறேன், உன்னை நான் வணங்கும் போது எனக்கு இந்த இழிவு வரக்கூடாது, உன்னை தஞ்சம் அடைஞ்ச என்னை நீ கைதூக்கி நீ தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னுட்டு சரணாகதி அடையணும். நம்பிக்கை இல்லாமல் போனோம்னா நம்பிக்கை பலிக்காது. அவனை நம்பணும். எங்கள் அப்பந்தான் செய்வான், எங்கள் அப்பந்தான் அப்படின்னுட்டு போய் சேர்ந்தேன். எல்லாரும் அப்படி மூக்கு மேலே விரல் வச்சு என்னை இன்றைக்கும் என்னை பார்த்து பொறாமை தான் பொறாமை தான் எங்களை பொறாமையிலேயே தான் சுடுறாங்க.
வராங்க. அதே கண்டிச்சுட்டு
அதை பற்றி நாங்கள் இது பண்ணுறதே இல்லை. எல்லாம் எங்கள் அப்பனுடைய திருவருள். எங்கள் அப்பன் இன்றைக்கும் ப பாரு, ரெண்டு பொண்ணுங்களையும் சாமர்த்தியமாக கட்டி கொடுத்துட்டா, நல்லா வச்சிருக்கிறா, இன்றைக்கும் அவன் ஆம்டியான அப்படியே வச்சிருக்கிறா அப்படின்னு என்னென்னமோ சொல்கிறேன். நம்பினார் கைவிடப்படேல். அந்த இறைவனை நம்பினவங்களுக்கு ஒருபோதும் துன்பமில்லை. அப்படி ஒழுங்கு தீவினையேன் வினை கெட புகுந்து புனர்பொருள் உணர்வு நூல் வகையால் வழங்கு தென் பொழியும் பவளவாய் முக்கண் வளரொளி மணி நெடும் குன்றே முழங்கு தீம்புணல் பாய்ந்து இளவரால் உகலும் முகத்தலை அகத்தமர்ந்தடியேன் விழுங்கு தீங்கனியாய் இனிய ஆனந்த வெள்ளமாய் உள்ளம் ஆயினையே. இப்போ இந்த ரெண்டாவதுல கொடுத்துருக்கிறது தான் இப்போ என்னுடைய விழுங்கு தீங்கனியாய் இனிய ஆனந்த வெள்ளமாய் உள்ளம் ஆயினையே.
இரண்டு
அந்த சிவபெருமானால் நான் அதனால தான் இந்த வேலையை எடுத்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கொரோனா பீரியடில் நான் வாட்ஸ்அப்பில் எல்லாருக்கும் ஸோ இந்த தேவாரத்தையும் திருவாசகத்தையும் போட்டுன்னு இருந்தேன்.
வியாபாரம் அம்சின்னு
அப்புறம்தான் என் சின்ன பொண்ணு தான் எனக்கு இந்த ஐடியா கொடுத்தது.
நவம்பர் இருபத்தி ரெண்டு நவம்பர்
அம்மா யூடியூப்பில் உனக்கு நான் நிறைய சமையல் வகையெல்லாம் தெரியுமா, அதெல்லாம் போடுமான்ச்சு. சமையல்லாம் போடுறதுக்கு ஆயிரம் பேர் இருக்கிறாங்கம்மா, தேவாரம் திருவாசகம் போடலாம்மா அப்படின்னு. அம்மா அதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டேன். பார்க்குறாங்க பார்க்கல, நம்ம போடுவோம். போட்டால் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிறாங்க, காலப்போக்கில் போக போகும்போது தெரிஞ்சுக்கிறாங்க எங்கே ஓடிட போகுது அப்படின்னு. ஆனால் காலை வச்ச பிறகு தான் தெரியுது நமக்கு ஆள் இல்லைன்னா இதை தூக்கி கடாச்சிடுவான்னு. அட கடவுளே, இப்படி நம்ம தெரியாத வந்து காலம் ஆழம் தெரியாமல் காலை விட்டோமே, இதுக்கு சப்ஸ்கிரைபர் வரணுமா, இதுக்கு வியூவர்ஸ் வரணுமா அப்படின்னு. இறைவா சும்மா கடந்த என்ன வேலையை வச்சது நீ தான், இதுக்கு நான் எவ்வளோ பணம் செலவு பண்ணியிருக்கிறேன், எவ்வளோ நேரம் செலவு பண்ணியிருக்கிறேன்னு இறைவனுக்கு தெரியும். அவன் விட்ட வழி நம்ம அவன் மேலே பாரத்தை போட்டு போவோம், பாடுவோம், வர்ற வரைக்கும் வரட்டும், எங்கே போகுதோ எவ்வளோ நாள் இருக்குதோ இருக்கட்டும், பார்க்குறவங்க வரைக்கும் பார்க்கட்டும் அப்படின்னு இந்த தொண்டை செய்ய ஆரம்பித்தேன். இன்றைக்கி பாருங்க, புழுங்கு தீவினையேன் வினை கெட புகுந்து புனர்பொருள் உணர்வு நூல் வகையால். அந்த தீவினையை உள்ளே புகுந்து கெடுத்துருவான், தீவினையெல்லாம் ஓடிடும். புனர்பொருள் உணர்வு நூல் வகையால் வழங்கு தேன் பொழியும் பவளவாய் முக்கன். அந்த பவளவாய் முக்கன் வழங்கு தேன் பொழியும் அப்படின்னு அருமையாக சொல்கிறார். வளரொளி மணி நெடும் குன்றே முழங்கு தீம்புணல் பாய்ந்து இளவரால் உகழும் முகத்தலை அகம அகத்தமர்ந்து அடியேன் விழுங்கு தீங்கனியாய் இனிய ஆனந்த வெள்ளமாய் உள்ளம் ஆயினையே. என்னுடைய உள்ளம் இப்போ அப்படி தான் இருக்குது. நம்ம நிறைய பேர் நிறைய என்னுடைய இதுவை சொல்லிட்டேன். ஏன்னா இது உண்மை நடந்தது, அதுக்கு ஆதாரமாக நான் இருக்கிறேன். எங்கள் அப்பா என்னுடைய வாழ்க்கையில் எவ்வளோ நன்மைகளை செய்திருக்கிறாருன்றதெல்லாம் நீங்கள் அனுபவிக்கணும். தெய்வம்தான் நம்மளுக்கு பக்கத்தோணை, தெய்வம் இல்லைன்னா நம்ம இல்லை. ஒவ்வொரு ஆற்றல்லையும் நம்மளோட ஒவ்வொரு செய்கையிலும் இறைவன் இருக்கான், இறைவனுடைய பங்கு தான் எல்லாம் அப்படின்றத நான் உங்களுக்கு தெரியப்படுத்தணுன்றதுக்காக தான் இந்த சேனலே ஆரம்பித்தேன். கல்நகா உள்ள கல்வனே நின் கண் கசிவிலேன் கண்ணின் நீர் சொரியேன். எவ்வளோ அருமையான வரி பாருங்க. இந்த வரியில் அப்படியே என் என் அப்படியே அடி வயிறே கலங்குது. கல்நகா உள்ள கல்வனேன் நின் கண் கசிவிலேன் கண்ணின் நீர் சொரியேன் முன்னகா ஒழியேன் ஆயினும் செழுநீர் முகத்தலை அகத்தமந்துரையும் பன்னகா பரணா பவளவாய் மணியே பாவியேன் ஆவியுள் புகுந்தது என்ன காரணம் நீ ஏழை நாயடியேற்கு எளிமையோ பெருமை ஆவதுவே. பாவியேன் ஆவியுள் புகுந்தது என்ன காரணம்னு கேட்குறாரு. அவரு கருவூரார், இறைவனோடையே இருக்கிறவர். அவர் எப்படி அகமகிழ்ந்து பாடுறார் பாருங்க. இப்போ இது நான் கேட்குறேன், பாவியேன் ஆவியுள் புகுந்தது என்ன காரணம், நீ ஏழை நாயடியேற்கு எளிமையோ பெருமை அதுவோ, நீ எளிமையானவனுக்கும் எளிமையானவன் இல்லையா, அதனால தான் அதான் காரணமா அப்படின்றத இந்த எளிமையானவனுக்கு நான் சொல்கிறேன். கருவூர் தேவரே, இந்த எளிமையானவளுக்கும் எங்கள் அப்பா வந்து என்னை இன்ன வரைக்கும் வழி நடத்திக்கிட்டு இருக்காரு, இன்னமும் வழி நடத்துவார். அவ்வளோ எளிமையோ பெருமை ஆவதுவோ அப்படின்றாரு. என்ன காரணம் நீ ஏழை நாயடியேற்கு அப்படின்னு அவரை சொல்கிறாரு. நான் சொல்கிறேன், நாயடியேற்கு வந்து நீ என் உள் புகுந்து என்னை வழி நடத்துறியப்பா, நான் என்ன புண்ணியம் பண்ணியிருக்கேன் இறைவா. ஓம் நமச்சிவாயம். கெடிலாமே நூல் கெழுமியும் செழுநீ கிடையனாருடைய என் நெஞ்சில் பாடிலமணியே மணி உமிழ்ந்தோளிரும் பரமனே பன்னகா பரணா மேடேலாஞ்சென்னல் பசுங்கதிர் விளைந்து மிகத்திகழ் முகத்தலை மூதூர் நீடினாயெனினும் உள்புகுந்து அடியேன் நெஞ்சலாம் நிறைந்து நின்றாயே. அனுபவிச்சு பாடியிருக்காரு. இதை இவ்வளோ காலமும் இதை கொண்டு வந்து சேர்க்க நான் இவ்வளோ பாடுபடுறேன். எப்படி பாருங்க, இதில் இவ்வளோ ஒரு பொக்கிஷம் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் எந்த குறையும் சொல்ல வேணாம், இந்த ஒரு வரியில் அப்படி கொடுத்துருக்காரு பாருங்க. ஆ நீடினாய் எனினும் உள்புகுந்தடியேன் என் நெஞ்சமெல்லாம் நிறைந்து நின்றாயே சிவபெருமானே. அக்கனா அணையா செல்வமே சிந்தித்து ஐவரோடு என்னோடும் விளைந்த இக்கலாம் முழுதும் ஒழிய வந்துள்புக்கு என்னை ஆள் ஆண்ட நாயகனே முக்கண் நாயகனே முழுதுலகு இறைஞ்ச முகத்தலை அகத்தமர்ந்து அடியேன் பக்கல் ஆனந்தம் இடையரா வண்ணம் பண்ணினாய் பவளவாய் மொழிந்தே பண்ணினாய் பவளவாய் மொழிந்தே. திருச்சிற்றம்பலம். பக்கல் ஆனந்தம் இடையரா வண்ணம் பண்ணினாய் பவளவாய் மொழிந்தே. என் அப்பனே முக்கண் நாயகனே முழுதுலகு இறைஞ்ச முகத்தலை அக அகத்தமர்ந்து அடியேன் இந்த முகத்தலையில் வந்து அமர்ந்திருக்கிற சிவபெருமானே அப்படின்னு எப்படியெல்லாம் புகழ்றார் பாருங்க.
அவ்வளோ ஒரு அருமையான பாடலை பாருங்க, பார்த்தீங்களா? இப்படி ஒரு பொக்கிஷம் ஒன்பதாம் திருமுறையில் கருவூர் தேவர் அருளி செய்திருக்காருன்னு தெரியுமா? யாருக்கு தெரியும்? எனக்கு தெரியாது. உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். இப்போ நான் எடுத்து உங்களுக்கு பாடுறேன், கேளுங்க. கேட்டு உங்கள் காது குளிரும், மனம் குளிரும். இறைவனுடைய திருவருள் பரிபூர்ணமாக அப்படியே நெஞ்சில் பால் பொங்குற மாதிரி இருக்குது. அப்படி ஒரு என் கண்ணில் விட்டா நான் அப்படியே அழுதுருவேன். ஒவ்வொரு வரியும் அப்படி இருக்குது. நான் இதெல்லாம் உட்காந்து படிக்க சொல்ல அழுதுக்கினே தான் படிப்பேன். எனக்கு எடுத்த உடனே அழதான் தோணும். அப்படியே என்ன என்ன வரி, ஐவரோடு என்னோடும் விளைந்த இக்கலாம் முழுதும் ஒழிய வந்து உள் புக்கு என்னை ஆள் ஆண்ட நாயகனே, என்ன ஆண்ட நாயகனே அப்படின்றாரு. இதை விட இன்னாங்க போகணும், எல்லாம் இருக்குது, இருந்தும் என்னை வந்து நீ பிடிச்சியே, என்னை என்னுடைய உள்ளம் புகுந்தியே அப்படின்னு நினைக்கும் போது அப்படியே புள்ள அரிக்குது.
பிடிச்சி முக்கண்ணன் நாய்
இங்கே தான் உட்காந்துருப்பாரு, பாடுறதை கேட்டுட்டு இங்கே தான் உட்காந்துருப்பாரு. அப்படி ஒரு இப்படி ஒரு கருணை என் மேலே அப்படின்னு சொல்லி அவர் பாடுறாரு. என் மேலே இருக்கிற கருணையும் சொல்றதுக்கு
கரூர் தேவர்
இப்படி ஒரு பாட்டை கரூர் தேவர் கொடுத்துருக்காரு. இதெல்லாம் உண்மை உண்மை, நான் சாட்சி. என்னுடைய வாழ்க்கையில எங்கள் அப்பன் இருண்ட வீட்டுக்கு விளக்கேற்றி வச்சார். என் வாழ்க்கை எதிர்காலம் இருளாக கிடக்குது, இறைவா எனக்கு யாரும் துணை இல்லை, நீ தான் அப்படின்னு அண்ணாமலையார வேண்டாத நாள் இல்லை. அந்த மாதிரி உடனடியாக ஓடி வருவார். எப்படி வருவாருன்னு தெரியாது. என் கண்ணில் இருக்கிற நீர் அப்படி விழுறதுக்குள்ளே என்னுடைய பிரச்சனை தீர்ந்துட்டுருக்கோம். அப்படியெல்லாம் வந்து எனக்கு துணை செய்துக்கிட்டு இருக்காரு. இந்த இன்பமும் சந்தோஷமும் உங்களை வந்து சேரணும்னு தான் நான் வேண்டிக்கிறேன். பாருங்க, இதை கரூர் தேவர் அனுபவித்து பாடியிருக்காரு. அவர் அனுபவிச்சதை நானும் அனுபவிக்கிறேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படி பாருங்க, இப்போ இதெல்லாம் சொல்கிறதெல்லாம் உண்மை உண்மை உண்மை. அவர் அனுபவிச்சிருக்காரு. அவர் தொண்டு செய்தாரா, என்ன செய்தாருன்னு தெரியும். பணி செய்தவங்களுக்கு நீ குறையில்லாமல் வைப்பன் கண்டிப்பாக. அவங்கெல்லாம் யாகம் வளர்த்தி இறைவனுடைய ஐக்கியமாக இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் பாடலாம், அவங்க உண்மைன்னலாம்.
கரூர் சித்தர்
ஆனால் நான் எங்கள் அப்பனுக்கு அவன் நான் எந்த பாடும் பட்டதில்லை. இந்த தொண்டை தவிர என் உடம்ப என்ன சொன்ன அப்படி நான் அப்படி அந்த திருப்பணியை நான் செய்வேன்.
தொண்டு பேராம்
கோயிலை அப்படி பராமரிப்பேன். போய் பெருக்கிறதும் விளக்கிறதும் கோயிலுக்கு விளக்கிடுறதும் துணிங்க அவருடைய அபிஷேக துணி துணியெல்லாம் துவச்சி போடுறதும் பழம் நறுக்கி கொடுக்குறதும் அப்படி தொண்டு செய்வேன். அதை நான் எந்த ஒரு எதிர்பார்ப்புலையும் பண்ணலை.
எதிர்பார்ப்பு
ஆனால் எங்கள் அப்பன் சிரிக்கிறவங்க வாயெல்லாம் மூடி எனக்கு செல்வ செழிப்பையும் அப்படி ஒரு தயால குணம் படைச்சவன். அப்படி நம்மளுக்கு ஒன்று கொடுத்தா பன்மடங்கு கொடுக்கக்கூடியவன். அதெல்லாம் உண்மை உண்மை உண்மை. இதையெல்லாம் பாடுங்க, உங்களுடைய பஞ்சமெல்லாம் தீரும், உங்களோட வீடு செல்வத்தில் நிறையும். இது கருவூர்த்தேவர் நம்மளுக்கு அருளி செய்த ஒன்பதாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம் கருவூர் தேவர்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும்.
கருவூர்த்தேவர் திருவடிகளே போற்றி போற்றி.
திருவடிகளே போற்றி.
திருச்சிற்றம்பலம்.